ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எஸ்எல்என் கார்ஸில் புது வரவா ஹுண்டாய் கிரிட்டா ஒன்று வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனர், அதாவது ஒரே அட்ரஸில் செகண்ட் ஓனர் இருக்குது. அவங்க ஒரு சின்ன இதுக்காக வந்து அவங்க மேனேஜர் பேர்லேயே மாற்றிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் மெயின்டெனன்ஸ் தான், ஆனால் புக்கில் மட்டும்தான் second owner. Well maintenance vehicle. நாலு டயருமே இப்போ தான் போட்டிருக்கு, புது டயரு. இன்சூரன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஒரு வருஷத்துக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும். Fancy number T N ninety four A double five double five, white colour Creta எஸ்எக்ஸில் optional வண்டி இது. கிட்டத்தட்ட ஆறு ஏர் பேக் வரும். அந்த ஏர் பேக் இன்டீரியர் வியூவில் வீடியோவில் வரும்போது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எங்கெங்கே ஏர் பேக் இருக்குங்கிறத காமிச்சிருவோம். வண்டி லெஃப்ட் சைடு வியூ பார்க்குறீங்க. எந்த வியூவில் பார்த்தீங்கனாலும் வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சுருக்காரு பார்ட்டி. க்ரோம் கிட்ட அது இதெல்லாம் போட்டு நல்லா ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காரு. வண்டி பார்த்தாலே ஒரு நல்ல லுக்காக இருக்குது. எக்ஸ்ட்ரா க்ரோம் கிட்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இதாக போட்டிருக்காரு, ப்ளைனாக இல்லாமல் வண்டி நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்காரு. அலாய் வீல்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அலாய் வீல், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட் அலாய் வீல் மாதிரி ஜம்முன்னு இருக்குதுங்க வண்டி. ஸ்டெப்னி, இதனோட ஸ்டெப்னி இதுவும் இன்னும் புதுசாக இருக்குது, அன்யூஸ்டு. வண்டி வந்து up to date proper service record. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. ஒன்று அறுபத்தேழு ஓடின மாதிரியே இருக்காது வண்டி. புது வண்டி வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடின மாதிரி வண்டி இருக்குதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் உள்ள வண்டி இந்த வண்டி. எஸ்எக்ஸ் ஆப்ஷனலில் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் உள்ள வண்டி. பேக் பம்பரு, சேஃப்டி பம்பரு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. வண்டி வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டுனீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்குது. ஒரு இனோவா ஓட்டுற ஃபீல் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு ஒரு லுக் வைஸாக பண்ணி வச்சுருக்காரு வண்டியை. சிஆர்டிஐ டீசல் வேரியண்ட்டுங்க. S X one point six optional. வண்டி நூற்றுக்கு நூறு வண்டிங்க. இதை பற்றி நம்ம நீ எல்லாமே சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த வண்டியில், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் வியூ பார்க்க போகிறீங்க. பட்டன் ஓப்பனிங்க எல்லாமே. இன்டீரியர் வியூ பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் மவுண்டன் ஆடியோ கண்ட்ரோலும் வந்துடும். செட்டு பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டு. இது டாப் அண்ட் வேரியண்ட்டுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. எஸ்எக்ஸ்லேயும் கொடுக்குறாங்க, ஆனால் இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய செட்டு. டச் ஸ்க்ரீனில் சீட்டு வந்து புஷ்பேக் சீட்டு, உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே நகர்த்திக்கிற மாதிரி, கீழே மேலே அதுக்கு தகுந்த மாதிரி நகர்த்திக்கிற மாதிரி. இந்த சீட்டில் ரெண்டு ஏர் பேக்கும் வந்துடும். ஃப்ரண்ட்டில் டேஷ்போர்டில் ஸ்டே இது டிரைவருக்கு சேஃப்டி ஏர் பேக் ரெண்டு எப்போவுமே எல்லா வண்டியிலையும் இருக்கும். அது போக வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு பில்லரில், டோர் பில்லரில் ரெண்டுலேயும் கொடுத்துட்றாங்க.
உங்களுக்கு அதோட வீடியோவும் காமிப்பாங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம படியூரில் அமைஞ்சிருக்கிற பாருங்கள், ஏர்பேக் இதுலேயும் இருக்குது. அதே மாதிரி இதோட ஆப்போசிட் சைட்லேயுமே ஏர்பேக் இருக்கும். அது போக ரெண்டு சீட்டில் இருக்கும். மொத்தம் ஆறு ஏர்பேக் உள்ள வண்டி. இதனோட விலை ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா நாங்கள் கோட் பண்ணுறோம். படியூரில் இருக்கிற Sln cars இல் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. முன்ன பின்ன ரேட் அனுசரித்து கொடுக்கலாம். Bumper to bumper full insurance இருக்குது. ஆறு லட்சத்தி எண்பதாயிரரூவா ஐடி வேல்யூ இருக்குது. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் லோனும் பண்ணி தரலாம். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இந்த வண்டி நம்ம படியூர் to திருப்பூர் க திருப்பூர் to காங்கேயம் ரோட்டில் இருக்குது. படியூரில் Sln cars, Lakshmi Narayana கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. வாங்க, தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போட்டுட்ருக்குறோம். எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. கஸ்டமர் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நல்லா வண்டி நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேஷனில் எங்களுக்கு தாட்டி விட்றாங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப thank you. Customer support தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து வீடியோஸ் போட்டுருக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி கொடுங்க. லைக் ஏதாவது ஒரு பத்து லைக்காவது போட்டு விடுங்க தயவு செஞ்சு. Thank you, நன்றி, வணக்கம்.